சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், பரிபூர்ணாஸ் ஐஸ்வர்யம், seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
Merry Christmas!
T N meds dot com உங்களின் அனைத்து மருந்து தேவைகளையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள தமிழகத்தின் நம்பிக்கையான நம்பர் ஒன் ஆன்லைன் பார்மசி. மேலும் விவரங்களுக்கு T N meds dot com பார்க்கவும் அல்லது eight six one zero five eight nine eight three five தொடர்பு கொள்ளவும்.
அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஒரு அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனை மேலுத்து காப்பான். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு. அன்பிற்குரிய நண்பர்களே, உங்களில் நிறைய பேருக்கு வந்து இந்த விமர்சனம் தெரிஞ்சிருக்கும். rangaraj pandey வந்து சங்கி, அவர் வந்து ஆர்எஸ்எஸ்காரர் அப்படி. மிச்ச பேருக்கு வந்து இல்லை இல்லை அவர் சங்கிலாம் கிடையாது, bjp, அவர் வந்து Annamalai யோட தீவிர ஆதரவாளர். இன்னைக்கு நிறைய பேருக்கு டவுட் வந்திருக்கும், இல்லை pandey இந்து மக்கள் கட்சி போல தெரியுதே அப்படி அப்படின்னு டவுட் வந்திருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு நிகழ்ச்சி இல்லை. இந்த உரைவீச்சு அப்படிங்கிறது நாங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். எது ஒரு நெரேட்டிவாக, ஒரு மித்தாக, ஒரு தவறான விஷயமாக சொல்லப்பட்டு கொண்டே வருகிறதோ அதை உடைப்பது வந்து அந்த உரை வீச்சுடைய தத்துவம். வழக்கமாக நம்ம Chanakyaa ல கேள்வி பதில், நேர்காணல் அப்படிங்கிறதுல விவாதம் அது மாதிரிலாம் நிறையா நடந்தாலும் எந்த குறுக்கீடுகளும் இல்லாமல் ஒரு உரை வீச்சாக இதை நம்ம பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே ஐயா தமிழருவி மணியன் அவர்கள், அம்மா பாரதி பாஸ்கர் அவர்கள், இந்த ரெண்டு பேரும் இந்த நிகழ்ச்சியை பண்ணியிருக்கிறாங்க. பிறகு நம்ம சென்னையில் மட்டும் பண்ணால் பத்தாது, நம்ம தமிழகம் முழுக்க இதை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மூன்றாவது நிகழ்ச்சியாக ஸ்ரீரங்கத்தில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். மார்கழி மாதத்துக்கு ஒரு நாள் முன்னாடி வைகுண்ட ஏகாதசி உற்சவம் துவங்கிய பிறகு இந்த அற்புதமான ராகவேந்திரருடைய சபா மண்டபத்தில் இது நடக்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சி. அண்ணன் செல்வி அவர்கள் இந்த மண்டபத்துடைய பொறுப்பாக இருந்து, ஜோதிடர் செல்வி அவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் தான் இந்த மண்டபத்துக்கு பொறுப்பாக இருந்து ராகவேந்திர மடத்துக்கு நிதி திரட்டுவதற்காக, அவங்களுக்கு நிதி சேர்ப்பதற்காக இந்த மண்டபத்தை பொறுப்பாக எடுத்து அவர் செய்கிறாரு. நாங்கள் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு வேணும்னு சொன்ன உடனே ரெண்டாவது வார்த்தை இல்லாமல் இன்றைக்கி மதியம் மூணு மணி வரைக்கும் இங்கே நிகழ்ச்சி இருந்தது. அந்த இருந்த நிகழ்ச்சியை கடகடன்னு முடிச்சு கொடுத்து உடனே எங்களுக்கான ஏற்பாடை பண்ணி கொடுத்தாங்க. அவ்வளவு அன்பு. அவருக்கும் என்னுடைய நன்றியை நம்ம வந்து சொல்கிறோம்.
இந்த உரைவீச்சு வந்து ஒரு ஆழமான, நாலேஜபிளான, ரிசோர்ஸ்ஃபுல்லான, உங்களில் பல பேருக்கு நாளைக்கு சோசியல் மீடியாவில் ஒரு விவாதம் பண்ணும்போது இந்த இதோ இரநூறுவா வாங்கிட்டு அதை நிறைய விவாதம் பண்ணுறா சொல்லுவாங்களே நிறைய பேர் அப்படிலாம், அந்த அந்த மாதிரிலாம் இருந்தால் அந்த இரநூறுவாலாம் கிடைக்காது இந்த சைட்லேருந்து உங்களுக்கு. அப்படி இல்லாமல் ஒரு கண்டென்ட் வைஸாக நீங்கள் வந்து கவுண்டர் பண்ணுறதுக்கான உள்ள சத்து இருக்கணும்ல. நம்ம பார்ப்போம்ல, நம்ம வந்து வெறும்ன வாயில் மெல்றி அவல் பண்ணாமல் உண்மையிலேயே என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த உரை வீச்சு அப்படிங்கிறது. அதில் வந்து ரொம்ப முக்கியமான டாப்பிக்காக இந்த காலத்துக்கு தேவைப்படுற ஒரு டாப்பிக்காக நான் தனிப்பட்ட முறையில் கருதுறது வந்து ஹிந்து மதம் தான் தமிழர் மதமா அப்படின்னு. இது யோசிக்கிறதுக்கு இதில் என்ன, இது என்ன டிபேட் பாயிண்ட் இருக்குது, இதில் என்ன பேசுறதுக்குன்னு தெரியலையே, அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும். ஆமாம், ஆப்வியஸாக அப்படித்தானே அப்படின்னு. ஆனால் இல்லைன்னு நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஒன்று, மதமே இல்லை என்பவர்களும் இதில் வர்றாங்க, கடவுளே இல்லை என்பவர்களும் இதை சொல்லுகிறார்கள், கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொல்றவங்களும் இதுல ஒரு குரூப் இருக்கிறாங்க, நாங்கள் தமிழர்கள் தமிழர்களுக்காக குரல் கொடுக்கிறோம் அப்படிங்கிறவங்களும் மாத்தி சொல்றாங்க. இப்ப இந்த தமிழர் அப்படிங்கிற வார்த்தையும் இந்த ஹிந்து அப்படிங்கிற வார்த்தையும் கிட்டத்தட்ட முரண்பட்ட விஷயங்கள் போல ஒரு பெரிய ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணப்படுது. அண்ணன் சீமான் அவர்களுடைய சித்தாந்தத்தை கேட்டீங்கன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. நாங்க ஹிந்து கிடையாது ஆனா சைவம் அப்படிம்பார். நாங்க ஹிந்து கிடையாது ஆனா சைவம். அதோட விட்டா பரவாயில்ல, நாங்க சாப்பிட்றதெல்லாம் அசைவம் ஆனா நாங்க சைவம் அப்படிம்பார். அப்ப நமக்கு வந்து கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருந்தாலும் ஒரு அண்ணனை மாதிரி திரு சீமான போல ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்பீச் கெப்பாசிட்டி இருக்கக்கூடியவங்க, ஒரு பயங்கரமா ஆவேசமா பேசக்கூடியவர்கள் வந்து அவர்களுடைய வார்த்தைகள்ல வந்து அதை பேசினா நமக்கு உண்மையிலேயே ஒரு குழப்பம் வந்துடும். கரெக்டு தான் போல தெரியுதே, அப்ப அது வேற மதம் இது வேற மதம் போல தெரியுதே அப்படின்னு வந்துடும். அப்படிலாம் இல்லை, தமிழர் மதம் என்றாலும் சைவம் என்றாலும் வைணவம் என்றாலும் சாக்தம் என்றாலும் கௌமாரம் என்றாலும் காணபத்தியம் என்றாலும் இந்த அருமதங்களும் ஷண்மதங்களும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து தமிழர் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரே மதமாக இன்றில்ல காலங்காலமாக ஒன்று இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழகம் அவற்றுக்கெல்லாம் தாயகமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற முக்கியமான சிந்தனை. அதை என்னை போன்ற சிறுவர்கள் வந்து இப்பதான் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம். இதை ரொம்ப காலமா தமிழ்நாட்டில் சொல்லிட்டு இருந்த ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒருத்தர் வந்து அண்ணன் திரு arjun sampath அவர்கள். அவர் டே ஒன்லேருந்து எப்படி எப்படிலாம் இந்த இந்து மதத்தை குறிவைப்பார்கள் அப்படின்னு பார்த்து உடனே நீங்க பிராமணர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, உடனே நீங்க வந்தேரிகள்னு சொல்லுவாங்க, அப்புறம் நீங்க வந்து உடனே நீ வந்து வடநா வடநாட்டு மதம்னு சொல்லுவாங்க. இந்த எந்த வளையத்துக்குள்ளும் சிக்காமல் இன்று annamalai இருக்கிறார். ரொம்ப காலமாக அண்ணன் arjun sampath இருக்கிறார்.
அவர் வந்து இந்த எந்த நெரேட்டிவ்லையும் சிக்காம அவரை எப்படா வந்து நம்ம காலி பண்ணலான்னு பார்த்தா விடவே இல்லாம தமிழ் திரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழையும் இந்து மதத்தையும் ஒரு நாளும் பிரித்து பார்க்காத ரொம்ப ஆரம்ப காலத்திலிருந்து திடமான சிந்தனை கொண்டவர் திரு arjun sampath அவர்கள். இந்த தலைப்பு தோணின உடனே நம்ம அண்ணனை வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு அண்ணனுக்கான மேடையாக இதை கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம். அண்ணனும் வந்து இரண்டாவது தயக்கம் இல்லாமல் அதை வந்து உடனே அதை வந்து சம்மதிச்சாங்க. ரொம்ப நன்றி அண்ணன், நம்ம வந்து மறக்க முடியாத உங்களுடைய ஒத்துழைப்பு இது. அண்ணனுக்கும் எங்களுக்குமான உறவு, இன்னும் சொல்லப்போனால் அண்ணனுக்கும் எனக்குமான உறவுங்கிறது வந்து இப்போ நேற்று உருவானதில்ல, தினமலர் காலத்திலேருந்து உருவானது. என்னை உலகம் அறியாத போதிலிருந்தே அண்ணன் என்னை அறிஞ்சவர். உங்களில் நிறைய பேருக்கு டிவியில் பார்த்த பிறகு தான் rangaraj pandey தெரியும். ஆமாம் நல்லா பேசுகிறான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இவன் பேசுவானா இல்லையான்னு தெரியாத காலத்துல அண்ணனுக்கு தெரியும். அவங்க வந்து அவங்க அந்த காலத்துலேருந்து அவங்களுக்கு நம்ம நிறைய தொடர்பு, அண்ணன் வந்து நம்ம நிறைய நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். அண்ணனும் நம்ம நிறைய ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அவருடைய திடமான தீர்க்கமான சிந்தனை தான் ரொம்ப முக்கியமான கவனிக்க தோணுது. மற்ற மதங்களை பற்றிய விமர்சனம் இல்லை, மற்ற மொழிகளை பற்றிய விமர்சனங்கள் இல்லை, நாம் யார் என்பதை நமக்கே ஒரு நிதர்சனமாக காட்டுவதுதான் அந்த நிகழ்ச்சியோட நோக்கம். அதில் ரொம்ப தெளிவாக இருக்கும். நமக்கு நாமே பார்த்துக்கொள்ள இந்து மதத்துடைய தத்துவமே தானே, நான் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்து மதத்துடைய அடிப்படை தத்துவம். அதுதான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் கூட. நாம யார் அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கிறது ஆதாரங்களின் அடிப்படையில், அண்ணனுடைய மொழி வீச்சின் அடிப்படையில் அதை முழுக்க நம்பி நடக்கக்கூடியது. ஏன்னா அண்ணன் இங்கே இருக்கிறதுனால நண்பர்கள் வந்து அதை வந்து இந்து மக்கள் கட்சி நிகழ்ச்சியாக மாற்றிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. நான் கொஞ்சம் அப்படி தடுத்து நம்ம வந்து இங்கே நிறையா அண்ணன்ட்ட பேசலாம். ரொம்ப நன்றி அண்ணனுக்கு, ரொம்ப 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 நன்றி. இது வந்து ஒரு அண்ணன் எங்களுக்காக எவ்வளோ தன்னை கட்டுப்படுத்திக்கிட்டு பேசினார்னு என்னால் முழுசாக பார்க்க முடிஞ்சது. நான் வந்து வந்து கையை கட்டி காலை கட்டிட்டு பேச சொன்னால் கூட பேசிடலாம், வாயை கட்டிட்டு பேசுங்கன்னா அப்புறம் எப்படிப்பா பேசுறது அப்படின்னு அண்ணன் வந்து சண்டை மாருதமாக முழங்கி காவல்துறையெல்லாம் வந்து அனுமதி கொடுக்கும்போது யோசிச்சுட்டாங்க, என்னங்க ஸ்ரீரங்கத்தில் வச்சுக்கிட்டு இப்போ தான் வந்து ஒருத்தர் வந்துட்டு periyar சிலை இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனார், அதே ஊரில் ரொம்ப நாளாக அதை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அவரை கூட்டு வச்சுட்டு ஸ்ரீரங்கத்தில் வந்து கூட்டம் போடுறீங்க, டைட்டிலே வேற சீரா தெரியல அப்படி அப்படின்னு. அண்ணே சூப்பர்ண்ணே, அண்ணே சூப்பர்ண்ணே, அடுத்த ப்ரொமோஷன் உங்களுக்கு தானே அண்ணே இருங்கண்ணே அப்படின்னு ஒரே யோசனை வந்தபோது அண்ணன்ட்ட நான் ரொம்ப முன்னாடியே வேண்டுகோள் வச்சோம். இது வந்து ஒரு கட்சி நிகழ்ச்சியாக இல்லாமல் ஒரு ரெஃபரன்ஸ் மெட்டீரியலாக நாளைக்கு வந்து இந்து மதம் பற்றியும் தமிழர் மதம் பற்றியும் தமிழர்கள் வேறு இந்துக்கள் வேறு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் எழுந்தால் அதற்கு வந்து அந்த தம்பி கேட்டது போல் அடுத்தடுத்த தலைமுறைக்கு அதை எப்படி எடுத்து செல்வது, எப்படி எடுத்து சொல்வது அப்படிங்கிறதுக்கான ஒரு வித்தியாச விஷயமா நம்ம வந்து அதை கேட்டோம். அண்ணன் நிறைய ரெஃபரன்ஸ் மெட்டீரியலோட அவங்க வந்து இயல்புலேயே அவ்வளவு பாசுரங்களையும் அவ்வளவு பாக்களையும் வந்து மேற்கோள் காட்டக்கூடியவங்க. அதெல்லாம் வந்து விட சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே, ஒரு அற்புதமான விஷயம். எனக்கு நீங்கள் ஒவ்வொரு முறையும் திருக்குறளை மேற்கோள் காட்டும் போலாம் பயம் வந்துருச்சு. அப்போ இனிமேல் திருக்குறள் தமிழர் நூல் இல்லைன்னு சொல்லிடுவாங்களோன்னு பயம்.
Arjun Sampath வந்து அடிக்கடி திருக்குறள் சொல்றாரு, rangaraj pandey வர எல்லா ப்ரோக்ராமும் திருக்குறள் ஆரம்பிக்கிறான். அப்ப ஏதோ திருக்குறள்ல ஒரு தப்பு இருக்கு போல தெரியுது, நம்ம தெரியாம திருக்குறளை சப்போர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன? நான் அறிஞ்சு வள்ளுவரை போல ஒரு அற்புதமான சங்கி நீங்க பார்க்க முடியாது.
ஆமா,
நான் சொன்ன சங்கம் வந்து அண்ணன் சொன்ன சங்கத்தை, தம் தமிழ் சங்கம், புரியுங்களா?
தமிழ்
நீங்க ஒரு சங்கத்தை நினைச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நான் சொன்னது தமிழ் சங்கத்தை. அதையும் வெறும் தமிழோடு மட்டுமில்லாமல் அவர் தான் வந்து இதை வந்து ரொம்ப அற்புதமா ஆவணப்படுத்தி இறைவனோடு நேரடி தொடர்பு படுத்துறாரு. தொல்காப்பியராது இலக்கண இலக்கியமாக அப்படி ஆன்றோர்கள் கூறுவார்கள்ன்றார். இந்த மாதிரி ஐந்து நிலம் ஐந்து கடவுளுங்கிறதா வழி வழியா சொல்லிட்டு இருப்பாங்கன்னு. வள்ளுவர் ஒருபடி மேல போய் கற்றதனால் ஆய பயன் என் கொள் வாளறிவன் நற்றால் தொழார் எனின்.
ஆய பயனன்
சாமியோட காலை கும்பிடல கழுத உனக்கு படிச்ச அறிவு இருந்த என்ன இல்லாட்டி என்னன்றார். அறிவே இருந்த அது அறிவே கிடையாதுன்றார்.
அடிச்சு
என்ன பயன் அப்படின்றார். அவ்வளோ பெரிய விஷயம் அந்த கடவுள் மறுப்பு அப்படிங்கிற கொள்கைக்கு arjun sampath என்ன இப்பதானே பதில் சொல்லிட்டு இருக்காரு. அவர் என்னைக்கு ஒரு பகுத்தறிவுன்னு ஒரு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? நம்ம வந்து இதுதான் அறிவு, விஸ்டம் சொல்றோம். அண்ணன் என்ன வள்ளுவர் என்ன சொல்லிட்டாரு? கற்றதனால் ஆய பயனன்குள் வாழ் அறிவு நற்றால் தோழார், நீ எவ்வளவு படிச்சிருந்தாலும் பிரயோஜனம் இல்லை அப்படின்றார். இதன் மூலம் நிறைய திருக்குறள்கள் இருக்கு. எனக்கு அப்பதான் பயம் வந்துச்சு, நம்ம பூரா இந்த திருக்குறள் எடுத்து சொல்றோமே. அந்த அண்ணன் மேற்கோள் காட்டினா இடையில கூட ஒருத்தவங்க சொன்னாங்க, எல்லாருமே பிறப்போக்கும் எல்லா திருக்குறள் மொத்தம் ஏழு வார்த்தை, இந்த ஒரு திருக்குறளை மட்டும் எல்லாருமே நாலு வார்த்தை தான் சொல்லுவாங்க, அடுத்த மூணு வார்த்தை சொல்ல மாட்டாங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் மூணு வார்த்தை சொல்லியிருக்காரு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. சரிங்க, அடுத்து ஒரு நாலு வார்த்தை இருக்கணுமேங்க திருக்குறள்னா, அந்த நாலு வார்த்தை அதெல்லாம் சொல்ல மாட்டோம், ஏன்னா மாட்டிக்கிடுவோம். அப்ப பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வள்ளுவர் சொன்னாரா சொல்லையா? சொன்னாரு. அடுத்த நாலு வார்த்தை என்ன சொன்னாரு? அதை சொல்ல மாட்டோம். இங்க மூணோடு நிறுத்திக்க. மற்ற எல்லா திருக்குறளும் ஏழு வார்த்தை, இந்த ஒரு குறள் மட்டும் மூணு வார்த்தை. அப்ப பின்னாடி அதை எடுத்து சொல்லும் போது எனக்கு பயம், நம்ம ஒருவேளை எல்லாரும் சேர்ந்து வள்ளுவரை புகழ்றோன்னு போட்டு வள்ளுவரை காலி பண்ண போறோம் போல நினைச்சேன். அவங்கெல்லாம் பார்த்து சரி வள்ளுவர் அப்ப சரியில்லையா, அப்ப நம்ம வேற வழியே இல்லை, திரும்ப நம்ம வந்து பெரியார்லேயே நின்ற வேண்டியதான். ஏன்னா இதை periyar உணர்ந்திருந்தார், அதனால் அவர் திருக்குறளையும் சேர்க்கவில்லை. இவர்கள் எதை தூக்கி பிடிக்கிறார்களோ அந்த திருக்குறளை periyar நிராகரித்திருந்தார், கடுமையான விமர்சனங்களை வைத்திருந்தார்.
ஆரிய அடிமை நூல்னு.
ஆமா, ஏன்னா இது வந்து அவ்வளோ பெரிய ஆன்மீக சத் விஷயங்கள், நல்ல விஷயங்கள், ஹிந்து தர்மம் சார்ந்த விஷயங்கள், ஹிந்து மத நம்பிக்கையில் சார்ந்த விஷயங்கள், பிற மதங்களில் இல்லாத விஷயங்கள், வேள்வி வேள்வி உள்பட வேற எந்த வைதிக மதத்துல மட்டுமே இருக்கக்கூடிய விஷயங்கள், வேற எங்கேயுமே இல்லாத விஷயங்கள் உள்பட, அந்தணர் அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் உள்பட எல்லாமே முழுக்க முழுக்க வந்து திருக்குறள் நிறைய விஷயங்கள் இருந்தது. அதனால ஒரு டவுட்டே வந்துச்சு, நம்ம ரொம்ப கொண்டு போறோமோன்னு.
அந்த அண்ணன் அழகா சொன்னாங்க, நம்ம வந்து ஆரியன் திராவிடம் பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆதிநகரத்தை ரொம்ப அழகா சொன்னார். ஔவையார் வந்து அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னா, அன்னைன்னு முதல் வார்த்தை சொல்லி தமிழ்ல, பிதான்னு அடுத்து வதம் வடமொழியில சொல்லும் போது ஔவையாருக்கு தெரியாதா இது தமிழ் இது வடமொழின்னு?
தமிழ் பிதா சம்ஸ்கிருதம்
ஔவையாருக்கு சொல்லித்தர போறோமா நம்ம? அப்ப அன்னை தமிழ், அன்னை தமிழ், அது தந்தை வடமொழி. இலங்கையில வந்து பிரபாகரன் அவர்கள்ட்ட வந்து கேட்கும் போது அவர் சொல்றாரு, ஈழம் என் தாய் நாடு, இந்தியா எங்கள் தந்தை நாடு அப்படின்னார். அப்ப ஈழம் என் ஈழம் எங்களுடைய பிறப்புரிமை, என்னுடைய அதை விட்டு கொடுக்கறதுக்கு அதை ரெண்டாவது பேச்சுல. ஆனா இந்தியாவுக்கு எங்களுக்கு என்னப்பா வரும்னா எங்களுடைய தந்தை பூர்வீகம் இல்லையா, எங்களுடைய ஆர்ஜின் இல்லையா? அது போல இதை நான் சொல்லல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரபலமான ஆதீனகர்த்தர் சொன்ன விஷயம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொன்ன ஔவைக்கு தெரியாதா தமிழ் எது வடமொழி எதுன்னு? அப்ப தெளிவாக முதல் வார்த்தையை தமிழிலும் இரண்டாவது வார்த்தையை வடமொழியிலும் கொண்டு போடுறான். இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்துல பாருங்க, இன்னைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பாருங்க, வேதம் பின்னால் வரும், என் ஆடு அருமையான அற்புத தமிழ் நாலாயிர பிரபந்தம் பெருமாளுக்கு முன்னாடி போகும். அதை கேட்டுக்கிட்டே பெருமாள் பின்னாடி போவார். எங்க ஊர்ல பெருமாள் வந்து ஆண்டாள் பின்னாடி போவாரு. எங்க வீட்டுல ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, எங்க ஸ்ரீரங்கத்தை ரங்கநாதர் எப்படி இருப்பாரு, உங்க ஊர்ல இப்படி வச்சிருக்கீங்களா போல, எங்க ஊர் ஆண்டாளம்மா எப்படி இருப்பான்னு வந்து பாரு, உங்க ஊர்ல ரங்கநாதர் எப்படி இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த மாதிரி பெருமாளுக்கே முன்னாடி ஆண்டாளுக்கும் முன்னாடி தமிழ் போகிறது. யார் யாருக்கு சொல்லி கொடுப்பது? தமிழ் பத்தியும் வடமொழி பத்தியும் ஆரியம் பத்தியும் திராவிடம் பத்தியும் ஆன்மீகம் பற்றியும் ஒட்டுமொத்த பூமியில ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இது பிரிக்க முடியாத சிந்தனையாக இருந்திருக்கு. இந்த பாகுபாடே கிடையாது, அவ்வளவு தெளிவா இருந்திருக்கு. எவ்வளவு கட குலதெய்வம் பத்தி அண்ணன் அழகா சொன்னார். வேற எங்க இருந்திருக்கு இது? இந்த தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இது எப்படி இருந்திருக்கு? இது ஒவ்வொரு ஊர்லயும் காஞ்சி மகா பெரியவர், காஞ்சி மகா பெரியவர் ஒரு குட்டி கிராமத்துல கிராம கோயில் பூசாரி வழங்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கிட்டு போறார்.
அவருக்கு
எவ்வளவு பெரிய ஞானம், எவ்வளவு பெரிய தெளிவு, எவ்வளவு பெரிய வழிபாட்டு நெறிமுறை. ஜெகத்குரு மகாபெரியவர் அவதார புருஷர், அவர் வந்து வெளியே நிற்கிறார். ஒரு பூணல் போடாத ஒரு கிராமத்து பூசாரி, எந்த ஜாதி எந்த மதம் தெரியாத ஒரு பூசாரி. அப்ப எவ்வளவு ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கு. இது பூரா ஏற்கனவே இருந்த விஷயங்கள், புதிதாக உருவாக்கப்பட்ட விஷயங்கள்ல. தமிழ் தமிழ் தெய்வம் முருகன் மட்டுமா? தென்னாடுடைய சிவனை போற்றி இல்லையா? எந்நாட்டருக்கும் இறைவன். ஆனா சொந்த ஊர் எதுப்பா? நல்லா தமிழ் பேசுறியா, எந்த ஊருப்பா சொந்த ஊரு இல்லையா? நீ எல்லாட்டவருக்கும் இறைவன், சொந்த ஊர் எது? தென்னாடுடைய சிவன். இவங்களுக்கு மேல என்ன தமிழ் வண்டி கிடக்கு? ராமர் ஏதோ வெளிநாட்டுல இருந்து வந்துட்டாருன்னு இறக்குமதி இம்போர்ட் பண்ணாரு. எங்க அண்ணன் சேகர் பாபு முந்தானத்தை சொல்றாரு, ஏரி காத்த ராமர் என்று பேர் வந்தது போல நாளைக்கு ஏரி காத்த ஸ்டால்.
அப்ப எனக்கு தெரியல, ராமர் வந்து வடமொழியில கடவுளாச்சே, வடநாட்டு கடவுளாச்சே, ராமர் வடநாட்டு கடவுள் தானே. இப்ப இங்க அப்ப அவங்களுக்கு தேவைப்பட்ட உடனே ஏரி காத்த ராமர் வந்து சென்னை காத்த ஸ்டாலினா மாறுறாரு பாருங்க, எப்படி பாருங்க. அப்ப வந்து இதுல தெளிவா பார்க்க வேண்டியது எல்லாமே கால காலமாக. நீங்க ராம அப்படின்னு ஆரம்பிக்கிற பேரை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எல்லா குடும்பத்திலையும் ஒரு ராம உட்காந்துருப்பான். ஒரு ராமச்சந்திரன், ஒரு ராமச்சந்திரன், ராம ராம ராமன் அவ்வளோ பேர் இருக்கும். அது எப்படி பிரிக்க முடியும்? இங்க நிலத்தோடு சேர்ந்தது. தமிழ் பெயர்கள்ல எவ்வளவு அற்புதமான தமிழ் பெயர்கள். அண்ணன் பெரியாருக்கே என்ன பேர் வச்சாங்க? அவங்க அப்பா அம்மா கரெக்டா பேர் வச்சிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா கரெக்டா தான் பேர் வச்சிருக்காங்க, அதுல ஒன்றும் குழப்பமே இல்லை. தென் எவ்வளவு அழகான தமிழ் பேர்கள். பெருமாளுக்கே இங்க உள்ள பெருமாள் பேர் என்னங்க? நம்பெருமாளுங்க, நம்பெருமாளுங்க. அதை சொன்னது யாருங்க? அந்த நம்பெருமாள்ங்கிற பிரயோகம் முதல்ல எங்க வருது? கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் பெருமாள் இங்க வந்து வெளிநாட்டு இதுல இருந்து காப்பாத்துறக்கா போயிட்டு திரும்பி வர்றார். அப்ப எந்த பெருமாள் வந்து நம்ம பெருமாள் நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷங்கும் போது ஒரு ஜெனரேஷனே மாறிடுது. அந்த துணியை துவைச்சு போடக்கூடியவர், அந்த ஸ்மெல்ல பார்த்துட்டு அடடா கண் இல்லாதவர், அடடாடா இது நம்பெருமாள் அப்படின்னு அந்த துணியில அந்த வாடையை பார்க்கிறார். அந்த துணியில பெருமாளுடைய வாடையை பார்க்கிறார் சார். சிலை இல்ல, திருமேனின்னு பேர் அதுக்கு. சிலை இல்ல, திருமேனி. அந்த மேனியில இருக்கக்கூடிய வாடை, அந்த துணியை துவைக்கிறவர், நான் எவ்வளவு வருஷமா இந்த வாடையை பார்த்திருக்கேன், இது நம்பெருமாள்ன்றார். இதை விட தமிழ் உங்களுக்கு வேணுமா? ஆண்டாள் நாச்சியார் அழகிய மணவாளன். அடாடா அடடா, புருஷங்கிற பேர் தமிழ் கிடையாது தெரியுமா?
எவ்வளோ தமிழ், சம்ஸ்கிருதம்.
நம்ம பூரா புருஷன் புருஷன்றோம், அத்தனை பேர் தான் மணவாள். அழகிய மணவாளன், சாதா மணவாளன் எங்காலு, அழகிய மணவாளன் நம்பெருமாள். எவ்வளவு பேர் சொல்லிட்டு திருவிண்ணகரம், திருவரங்கரம், திருவரங்கம், பூவிருந்த வல்லி, தாயார் பேரு, பெருமாள் பேரு, அம்பாள் பேரு, சிவன் பேரு, எவ்வளவு எவ்வளவு தமிழ் யாரோ யாருக்கோ சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, என்னன்னு புரியல.
திருவிண்ணர்.
எவ்வளவு ஆச்சரியமான பேர்கள், எவ்வளவு ஆச்சரியமான அறிவியல் விஷயம். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று, சயின்ஸ். எங்க அம்மா சொல்றா, எத்தனை வருஷம் முன்னாடி கோள்களில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், எவ்வளவு ஆச்சரியமான விஷயங்கள். இது அத்தனையுமே இந்த மதம், இந்த மொழி இணை பிரியாமல் கொடுத்தது. அதுதான் முக்கியம். மொழி தனியாகவும் மதம் தனியாகவும் கொடுத்தது அல்ல, மொழி வழி மதம் கொடுத்தது.
அதை அண்ணன் வந்து ரொம்ப ஆச்சரியமாக எளிமையாக உங்க அத்தனை பேருக்குமே முன்னெடுத்து வச்சாங்க. இது இங்க இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மட்டுமல்ல, இது வந்து வெளியே இருக்கக்கூடிய, இது பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கானவர்களுக்கு காலத்துக்கும் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆவணமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அப்படியே அண்ணன் சாதித்தார். அவருடைய தமிழுக்கும் மொழிக்கும் அவருடைய இந்த நேரத்தையும் ஒதுக்கியதற்கு எங்களுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பார்த்த உங்கள் அத்தனை பேருக்குமே நன்றி. இவ்வளவு நேரம் இது போன்ற ஒரு டாபிக்ல இது போன்ற ஒரு டாபிக்ல இவ்வளவு பொறுமையாக உட்கார்ந்தது தான் பெரிய விஷயம். நாலு பேரை திட்டி பேசும்போது நமக்கே சூ சூப்பராக இருக்கும், கொஞ்சம் அடிக்கிற மாதிரி சபாஸ் இன்னும் கொஞ்சம் பேசு இன்னும் கொஞ்சம் பேசு அப்படின்னு இருக்கும். அப்படி இல்லாமல் சத் விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பேசுவதற்கு கேட்பதற்கும் ஆள் உண்டு அப்படிங்கிற நிரூபிச்சது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். ஏற்கனவே சொன்னது போல இந்த மைக் செட் ஏற்பாடு பண்ணவர்கள், இந்த கல்யாண மண்டபம் அமைத்து கொடுத்தவர்கள், அண்டு பாதுகாப்பு ஏற்பாடு செய்த காவல்துறை உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம். மிக்க நன்றி. மிக்க நன்றி.